நம்ம சேனல்ல தகடூர் நாட்டில் உள்ள பல்வேறு நடுக்கற்கள், குறிப்பாக வரலாற்று சிறப்புமிக்க நடுக்கற்களை பற்றி நம்ம நிறைய காணொலிகள் போட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ பார்க்க போகிற காணொலி மிக மிக சிறப்பானது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காணொலியில இரண்டு நடுக்கற்களை பார்க்க போகிறோம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நடுக்கல் அப்படின்றது ஒரு 2 அடி அல்லது 3 அடி அவ்வளோதான் ஹைட் இருக்குங்க. ஆனால் இந்த காணொலியில பார்க்கக்கூடிய இரண்டு நடுக்கற்களுமே ஆளுயர நடுக்கற்கள். இப்போ அதில் முதல் நடுக்கலை பார்க்குறோம். இது வந்து ஒரு கோயில் போன்ற அமைப்பில் சுவர் கட்டி அதுக்குள்ள இந்த நடுக்கலை வச்சிருக்காங்க. இன்னொரு நடுக்கல் வந்து அதுக்கு எதிர் திசையிலேயே வெளியில இருக்கு, மரத்தடியில. இப்போ இந்த முதல் நடுக்கல் பாருங்களேன், அற்புதமா இருக்கு பாருங்க. ஒரு வீரன் வந்து அற்புதமா பெரிய ஒரு வாளை எடுத்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கான். அந்த வாள் பாருங்க, மேல் பகுதி கூராக இல்லாம மழுங்கிய நிலையில தான் மேல் பகுதி காணப்படுது. அவனுடைய இடைவாள் வைக்கிறதுக்கான அந்த உரையும் பார்க்க முடியுது. இது எந்த காலத்தை சேர்ந்தது, இல்லை எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்ற விஷயம் வந்து நம்மளுக்கு கிளியரா தரப்படல. எனினும் இந்த நடுகல்ல பார்க்கும்போது பாருங்களேன், பக்கத்துல ஒரு போர்க்கள காட்சி இருக்கிறது பார்க்க முடியுது. குதிரை ஏறி வீரர்கள் செல்ற மாதிரி இருக்கு. இது போர்க்கள காட்சியாகவும் இருக்கலாம். 3 குதிரைகள் இருக்கிறது, 3 அல்லது 4 குதிரைகள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா மங்கலா இருக்கு. அல்லது இந்த போர்ல இருந்த அந்த வீரன் வந்து சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறான் அப்படின்றத சிம்பாலிக்கா உணர்த்து வகையிலையும் இது பறிக்கப்பட்டிருக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னாலும் நிறைய உருவங்கள் இருக்கிறதையும், நிறைய பாருங்க தேவ பெண்கள் மாதிரி பெண்கள் இங்க இருக்கிறது பார்க்க முடியுது. மேலேயும் பெண்கள் நின்றுட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்க்கும்போது இது வந்து தேவலோகத்திற்கு அந்த வீரனை அழைத்து செல்லும் காட்சியா இருக்கலாம். இதுலயும் பார்க்கும்போது பாருங்க, நிறைய கோட்டோவியம் போல பின்னாடி வந்து ஹைட் ஆயிருக்கு. ஒரு போர்க்கள காட்சி போன்ற அமைப்புல நிறைய இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த நடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த வீரனோட உடை, இடை அமைப்பு எல்லாமே பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக ரொம்ப ரொம்ப கிளியரா அந்த வீடியோல இருக்கு. இந்த நடுகளோட இன்னொரு பகுதியில் பார்க்கும்போது அந்த இன்னொரு சைடில் இருந்த மாதிரி இங்கே கிளாரிட்டி கிடையாது. ரொம்ப ரொம்ப உள்ள பகுதிகள் எல்லாமே அழிஞ்சிருச்சு. அதனால அதில் உருவங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மேல் நோக்கி பார்க்கும்போது மேலே சில உருவங்கள் நிறையாவே இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அந்த உருவங்கள் தெளிவில்லாம இருக்கு. அதனால அந்த உருவங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்ற தகவல் தெளிவா இல்லை. ஆனா இந்த நடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வீரன் சொர்க்கத்துக்கு அழைக்கப்படும் காட்சியோ அல்லது போர்க்கள காட்சியோ மிகவும் சிறப்பாக செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்ப அந்த கட்டிடத்துக்கு எதிர் திசையில் உள்ள மற்றும் ஒரு நடுகளை பார்க்க போறோம். இதுல பார்த்தீங்கன்னா பாருங்க, கார்னர்ல பாத்தீங்கன்னாவே தெரியும், வீரன் வந்து வாளேந்தி இருக்கிறான்னு கொண்ட போட்டிருக்கான். அந்த வாளுக்கு மேல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒண்ணு கூடி அவனை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் காட்சியை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி அவன் பாதத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இசைக்கருவிகளை கூட வாசிக்கிற மாதிரிலாம் விஷயங்கள் இதுல இடம்பெற்றிருக்கு.
இந்த நடுகல் இரண்டுமே அமைஞ்சிருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட எல்லை நாட்றம்பள்ளி பகுதிக்கு அருகில் உள்ள சந்திராபுரம் என்னும் ஊருக்கு செல்லும் வழியில் ஒரு ஏரிக்கரையை ஒட்டி இந்த இரண்டு நடுகற்களும் அமைஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த இரண்டு நடுகற்களையுமே அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கு அப்படின்ற விஷயம் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ ஒரு குயிக் கிளான்ஸாக நடுகல் ரெண்டையுமே பார்த்துருவோம். ஓகேங்களா? ஒரு குயிக் கிளான்ஸாக இந்த ரெண்டு நடுகல்லையும் பார்த்துருவோம். இதே போல தகடூர் நாட்டில் உள்ள சிறப்புமிக்க விஷயங்கள் அல்லது நடுகற்கள் பற்றிய மற்றும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.